செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மகாகவி பாரதியாரின் நினைவு தினத்தையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு புத்தொழில் நிறுவனம் சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் ஆட்சியர் திரு கார்த்திகேயன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மகாகவி பாரதியாரின் நினைவு தினத்தையொட்டி மகாகவி பாரதியார் பிறந்த தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி மகாகவி பாரதியார் கவிதையில் சிறந்து விளங்கியதற்காக பாரதி என்ற பட்டத்தை பெற்றார். நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியிலே சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். மகாகவி என்ற புனைப்பெயரை கொண்ட இவர் சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பல்வேறு பாடல்களை இவர் பாடியுள்ளார். பெண் விடுதலைக்காகவும் ஜாதி மறுப்புக்காகவும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் இவர் பல்வேறு கவிதைகளை இவர் படைத்துள்ளார். 1882ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி திருநெல்வேலி மற்றும் வாரணாசியில் கல்வி கற்றார். சுதேசமித்திரன், தி இந்து, பாலபாரத, விஜயா, சக்கரவர்த்தினி மற்றும் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு இதழ்கள் மற்றும் செய்தித்தாள்களில் எழுதி வந்த பாரதியார் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பதஞ்சலி யோக சூத்திரம் போன்ற படைப்புகளையும் படைத்துள்ளார். நவீன தமிழ் கவிதைகளுக்கு தகப்பனாக விளங்கிய பாரதி தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டிற்கு முன்னரே குரல் கொடுத்துள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு கவிஞனாக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் நல்ல பத்திரிகை ஆசிரியராகவும் திகழ்ந்துள்ளார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் உரிமைக்காக பாடியுள்ளார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து இவர் பாடியுள்ளார். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய முண்டாசு கவி பாரதியார் வாழ்க்கை பலரை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. அவரது வாழ்க்கை வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்றாகும். பல மொழிகளை கற்றிருந்தாலும் பல மொழிகளில் பல கவிதைகளை படைத்திருந்த போதும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எடுத்துரைத்தவர் மகாகவி பாரதி. 1918ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் எல்லையில் காலடி வைத்ததற்காக பாரதி கைது செய்யப்பட்டார். 34 நாட்கள் சிறையில் வைக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் கடையத்தில் வறுமையில் சில காலம் வாழ்ந்த பாரதி 1919ஆம் ஆண்டு மீண்டும் சென்னைக்கு வந்தார்.
ராஜாஜியின் வீட்டிற்கு ஒருமுறை சென்றபோது அங்கு மகாத்மா காந்தியை சந்தித்தார். இந்தியாவில் மும்மூர்த்திகளான ராஜாஜி, மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியார் சந்தித்தது முதலும் கடைசியும் அதுவே ஆனது. நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக தனது கவிதைகள் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக இந்திய சுதந்திர போராட்ட வேட்கையை எழுப்பிய மகாகவி பாரதியார் தனது 39ஆம் வயதில் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இந்த உலகை விட்டு நீத்தார். அவரது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மகாகவி பாரதியார் பிறந்த தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள அவர் பிறந்த இல்லத்தில் கோவில்பட்டி கோட்டாட்சியர் திருமதி மகாலட்சுமி அவரது உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பாரதியுடைய வழித்தோன்றல்கள், முற்போக்கு எழுத்தாளர்கள், அறிஞர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு புத்தொழில் நிறுவனம் சார்பில் புத்தொழில் மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார் அம்மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன். அவர் பேசும்போது,
Tirunelveli is going to be the next major destination. நான் திருநெல்வேலின்னு சொல்றது this region, Tirunelveli, Thoothukudi, Tenkasi, maybe parts of Virudhunagar, that is erstwhile 1911 வரைக்கும் இருந்த திருநெல்வேலி, ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம். So it was still Virudhunagar, Sivakasi, this side till Tiruchendur, and to an extent present கான்டெக்ஸ்ட்ல we can include Kanyakumari also. இந்த ரீஜியன் தான் தமிழ்நாட்டினுடைய next growth engine, next most happening place in another 5 to 10 years. அடுத்த 5 ஆண்டுகளில் இதுதான் வந்து இன்றைக்கு எப்படி வந்து ஒரு சென்னை ஒரு வளர்ந்து நிற்கிறதோ, கோவை ஒரு ஜெட் வேகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ, அதே போல திருநெல்வேலி இன்னொரு 5 ஆண்டுகளில் ஒரு தமிழ்நாடோட நெக்ஸ்ட் பிக் டெஸ்டினேஷனாக மாறப்போகுது. இவங்க எல்லாருக்கும், அதாவது சென்னைக்கோ ஹோசூருக்கோ அல்லது மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ இல்லாத நிறைய அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு இருக்கு. We are advanced in time. So இன்றைக்கு கால சூழ்நிலையில் திருநெல்வேலிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உலகெங்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் திருநெல்வேலிக்கு ரொம்ப முன்கூட்டியே நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம ஸ்டெப்ஸ் வந்து growth will be faster. So நீங்கள் பார்த்துருப்பீங்க, முக்கியமான நியூஸ், திருநெல்வேலியில் சோலார் செல் மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம திருநெல்வேலி சிப்காட்டில், கங்கை கொண்டான் சிப்காட்டில் கமென்ஸ் பண்ணியிருக்காங்க. It's not some small thing. It has made Tirunelveli into global map. அதாவது உலக அளவில் சோலார் செல் மேனுஃபேக்சரிங் ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் இருக்குது. சைனாவில் இருக்குது, யூஎஸ்ல இருக்குது, சில யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்குது. ஒரு சவுத் ஏஷியன் கண்ட்ரியில் முதல்ல முறையாக இந்த மாதிரி ஒரு mass production of solar cell, இந்தியாவோட largest solar cell manufacturing plant. Assembly கிடையாது, சோலார் அசம்பிளி எல்லாரும் பண்ணுவாங்க நிறைய, ரொம்ப ஈஸி. நம்ம இப்போ பக்கத்துலேயே கூட சிறிய சிறிய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். ஆனால் அந்த செல்லை உற்பத்தி செய்யக்கூடியது, அதை செய்யக்கூடியது யார், அந்த பணிகளை செய்யக்கூடியது யாருன்னா நம்ம ஊரில் நம்ம பக்கத்து வீட்டில இருந்து போகிற யாரோ ஒரு 80% வந்து விமன் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் செய்கிறாங்க. அவங்களுடைய ஸ்கில் செட்ஸ் அந்த அளவுக்கு high level of skill sets இருக்கிறதுனால தான் அது சாத்தியப்படுது. ஸோ இதே போல் car manufacture VinFast coming here soon. So ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் இப்போ எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் இண்டஸ்ட்ரி 4.0 வரும் பொழுது இனோவேஷன், அதே போல் ஒரு சைடில் வந்து எலக்ட்ரானிக் இனோவேஷனும் வருது, இன்னொரு சைடு டேட்டாவும் வருது. என்ன பிளான்ட்டுக்கு என்ன நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி வரும், அது என்ன நம்ம சப்போர்ட் பண்ணலாங்கிறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த மாதிரி there are hundreds and hundreds of opportunities are going to come up, and it doesn't need big, big investments. You just need your ideas, your application of mind, ஒரு நல்ல தாட்டு, ஒரு effort and sincerity and consistent effort வந்து இருக்கக்கூடிய, தேவைப்படக்கூடிய ஒரு எளிமையான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லாத நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு மடை திறந்த வெள்ளம் போல வரப்போகுது. தமிழ்நாடு வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்டார்ட் அப் இதில் வந்து ரேங்கிங்ல வந்து we were in 2024th place something. Now we are in the top because of all your energies, all your efforts and support of government. எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போனீங்கனாலும், ஒரு இண்டஸ்ட்ரியல் கான்க்ளேவ் நடந்தாலும், தமிழ்நாடை பற்றி பேசும் பொழுது முதல்ல எல்லாருமே சொல்றது ஒரு எக்ஸலண்ட் ஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸ் அங்கே இருக்கு, அங்கே வந்து நல்ல டேலண்டட் ஹியூமன் ரிசோர்சஸ் அங்கே இருக்காங்க, அண்ட் டைவர்ஸ். அவங்க எல்லாருமே சொல்றது ஒரு டைவர்சிட்டி இருக்கக்கூடியது. அதாவது இந்தியாவோட ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன்ல பெண்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஸ்டேட் நம்ம தான். நம்ம வந்து இது தொடக்கம் தான், இன்னும் நிறைய அடைய வேண்டிய பயணம் தூரம் நிறைய இருக்கிறது. அதற்கு அனைத்து வகையிலும் நம்ம வந்து கவர்மெண்ட்ல வந்து உறுதுணையாக எல்லா தொழில் முனைவோருக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்போம். அதை நீங்க நல்லா பயன்படுத்தணும். உங்களுடைய time and energy how to grow, how to progress, how to prosper என்பதாக இருக்க வேண்டும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு தேசிய புளோரன்ஸ் நைட்டிங்கேல் 2024 விருதுகளை தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று வழங்கினார். சுவாமி விவேகானந்தர் 1893ஆம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் நிகழ்த்திய சிறப்புமிக்க உரை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் நினைவு கூர்ந்துள்ளார். ஒற்றுமை, அமைதி மற்றும் சகோதரத்துவம் குறித்த இந்தியாவின் கருத்தை அவர் உலகுக்கு எடுத்துக்காட்டினார் என்றும் அவரது கருத்துகள் தலைமுறையினரை ஊக்கப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஸ்வீடன் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள மரியா ஸ்டெனர்கார்டுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவுகளில் நெருங்கி பணியாற்ற ஆர்வத்துடன் உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் லேண்ட் போர்சஸ் 2024 கண்காட்சியில் இந்திய அரங்கை பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் திரு சஞ்சய் சேத் திறந்து வைத்து பார்வையிட்டார். கோவாவில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்கும் வகையில் சிறந்த படைப்புகளை அனுப்புவதற்கான காலக்கெடு வரும் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. படைப்பாளிகள் nfdcindia.com என்ற இணையதளத்தில் தங்களது படைப்புகளை அனுப்பலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.